Deepavali பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்ல படையெடுக்கும் மக்களால் ஸ்ரீபெரும்புதூர் தற்போது ஸ்தம்பித்துள்ளது. இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை - பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்ல மக்கள் படையெடுத்து வருவதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தற்போதைய அண்மை செய்திகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பத்மநாபன் இணைக்கிறார். வணக்கம் பத்மநாபன், இந்த வாகனங்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெயா. நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்காக நாடு முழுவதும் பொதுமக்கள் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். 2 நாட்களாக சென்னையிலிருந்து பல்வேறு பகுதியில் சென்று கொண்டிருந்த மக்கள் பாத்தீங்கன்னா இப்போ இன்று காலை முதலே தற்போது இன்று ஸ்ரீபெரும்புதூர், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் வாகனங்கள் அதிகமாக செல்கிறது. குறிப்பாக அந்த ஜிஎஸ்டி சாலையில விழுப்புரம் வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி சாலையை போக்குவரத்து அதிகமாக இருப்பதால் கனரக வாகனங்களை வந்து பூந்தமல்லி மதுரவாயல் பைபாஸ் வழியாக ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி விடப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் கனரகங்கள் அதிகமாக செல்வதால் தற்போது அதிகமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பூந்தமல்லி மதுரவாயல் ஸ்ரீபெரும்புதூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 6 வழி சாலை தற்போது சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அந்த பகுதியில் பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாகவும் தொடர்ந்து இந்த பகுதியில் தீபாவளி கொண்டாடுவதற்காக வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் செல்லக்கூடியவர்களும் தற்போது இந்த பகுதியில் இந்த சாலை பயன்படுத்தி வருவதால் தற்போது இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கனரக வாகனம் போக்குவரத்து துறை தற்போது இந்த வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளது. இதனால் பாத்தீங்கன்னா ஒரகடம் படப்பை அந்த பகுதியில் வரக்கூடிய கனரக வாகனங்கள் இந்த வழியாக செல்வதால் இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதே போல் விழுப்புரம் திருக்கோவிலூர் ஜிஎஸ்டி சாலை வழியாக கனரக வாகனங்கள் திருப்பிடப்பட்டு அங்கிருந்து சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்ல வேண்டும் என போக்குவரத்து துறை கனரக வாகனங்களை திருப்பிடப்பட்டுள்ளார். இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ஜெயா.
சென்னை - பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து நெரிசல் குறித்தான கூடுதல் விவரங்கள் அளித்தமைக்கு நன்றி பத்மநாபன்.